வணக்கம். ஏன் தினமும் ஒரு முட்டையை எடுத்துக்க சொல்றாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முட்டை ஆரோக்கியமான உணவு அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா ஏன் ஆரோக்கியம் அப்படின்னு கேட்டோம்னா புரோட்டீன் இருக்கு, அதனால நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியாததையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. முட்டை ஒரு முழுமையான சத்து நிறைஞ்ச உணவு. முட்டையில அதிக அளவு புரோட்டீனும் விட்டமினும் மினரல் மற்றும் நல்ல கொழுப்புகள் நிறைய இருக்கு. தினமும் காலை வேளையில குழந்தைகளுக்கு ஒரு முட்டை கொடுக்கறது ரொம்ப நல்லது. உடல் நலத்துக்கு தேவையான எதிர்ப்பு சக்தியை கொடுத்து ஊட்டம் அளிக்குது. முழு முட்டையில இருக்கிற சத்துக்கள் என்னென்னு பார்த்தோம்னா, முழு முட்டையிலையும் விட்டமின் A, B12, B2, B5 எல்லாம் நிறைய விட்டமின்களும் செலினியம், ஜிங்க், பொட்டாசியம், போலேட் அப்படிங்கிற மினரல்களும் இருக்கு. இதன் கலோரிகள் அளவு 77, கொழுப்பு 5 கிராம், புரோட்டீன் 6 கிராம் ஆகிய சத்துக்கள் ஒரு முழு முட்டையில உள்ளடக்கி இருக்குது. முட்டையில இருக்கிற கொழுப்பு சத்து. முட்டையில கொலஸ்ட்ரால் அளவு அதிகமா இருக்குதானே, சந்தேகமே கிடையாது. ஆனா உடல்ல இருக்கிற HDL அப்படிங்கிற நல்ல கொழுப்புகள் தான் அதிகமா இருக்குது. இது இதயத்துல சேரும் கெட்ட கொழுப்புகளான LDL இதயத்திலிருந்து வெளியேற்றி கல்லீரலுக்கு அனுப்புது. அங்க கெட்ட கொழுப்பு முழுவதும் வளர்ச்சிதை மாற்றத்துக்கு உட்படுது. இதனால உடல்ல இருக்கிற கொழுப்புகளோட அளவு குறையுது. அதனால இங்கு சொல்ல வர்றது என்னன்னா, முட்டை சாப்பிட்றதுனால இதய நோய்கள் தடுக்கப்படும். கோலைன் அளவு முட்டையில அதிகம். கோலைன் அப்படிங்கிற பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின் மூளை வளர்ச்சிக்கு மிகவும் தேவைப்படுது. அது மட்டும் இல்லாம உடல்ல பல இயக்கங்களும் கோலைன் தேவைப்படுது. கோலன் முட்டையில அதிகமா இருக்குது. முட்டையில இருக்கிற எசென்சியல் அமினோ ஆசிட் நம்ம உடம்புல எல்லா செயல்களுக்கும் மொத்தம் 21 அமினோ அமிலங்கள் தேவை. அதுல 12 அமினோ அமிலங்கள் நம்ம உடல்லையே உருவாக்கக்கூடியது. மீதம் இருக்கிற 9 அமினோ அமிலங்களும் நம்ம உணவுல இருந்து தான் எடுத்துக்கணும். அத தேவைப்படுற அமினோ அமிலங்களை தான் அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் அப்படின்னு சொல்றோம். முட்டையில எல்லா தேவைப்படுற அமினோ அமிலங்களும் இருக்குது.
கண் புரைய தடுக்க ஒரு முட்டையை தினமும் உணவுல சேர்த்துக்கணும். லியூட்டின் மற்றும் ஜி ஜாந்தின் அப்படிங்கிற இரு ஆன்டி ஆக்சிடென்ட்களும் கண்களை தாக்குற கண்புரை மற்றும் பிற கண் நோய்களும் வராம காக்குது. இந்த இரு ஆன்டி ஆக்சிடென்ட்களும் முட்டையில நிறைய இருக்கு. முட்டை சாப்பிட்டா ஸ்லிம் ஆகலாம். முட்டையில ஒமேகா 3 ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கிற கொழுப்பு அமிலமும் அதுல HDL அளவை அதிகப்படுத்துது. கொழுப்பு குறைச்சி உடலை ஸ்லிம்மா வைக்கிறதுக்கும் உதவி செய்யுது. முட்டை நம்மளுடைய உடல் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து சத்துகளையும் பெற்றிருக்கு. தினமும் ஒரு முட்டை சாப்பிட்டோம்னாலே போதும், வளமோடு வாழலாம். பச்சை முட்டை விட வேக வச்ச முட்டையில 2 மடங்கு சத்து அதிகமா இருக்குது. அதனால வேக வச்ச முட்டையை எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம போதிய சத்து இல்லாத நோஞ்சான் குழந்தைகளுக்கு கூட ஒரு முட்டை தினமும் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உடலுக்கு தேவையான சத்து எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். அதனால ஏழை எளியவர்களுக்கு கூட குழந்தைகள் அருகில இருந்தாலும் அவங்களுக்கு நம்மால் இயன்ற வரையும் முடிகின்ற சமயத்துல ஒரு முட்டையை கொடுத்து அவங்களோட ஆரோக்கிய வாழ்வுக்கு உதவலாம். நிறைய ஆரோக்கிய பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.